Namaskaram to dear brothers of Tamil Nadu. அம்மன தமிழ்நாடு சகோதரர்களுக்கு வணக்கம். We got independence seventy years back. Seventy eight years முன்பு எங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைத்தது. So far our progress is not satisfactory. இதுவரை எங்கள் முன்னேற்றம் திருப்திகரமாக இல்லை. Our problems are not solved. எங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. What are various problems in our life? எங்கள் லைஃப்பில் வேரியஸ் ப்ராப்ளம்ஸ் என்ன? Our kids and students. எங்கள் கிட்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லெசன்ஸ் புரிந்து கொள்வதில் ப்ராப்ளம் உள்ளது. Doing homework is a problem. Homework செய்வது ஒரு பிரச்சனை. In fact in fact these text books and homework are good sleeping tablets. உண்மையில் இந்த டெக்ஸ்ட் புக்ஸ் அண்ட் ஹோம்ஒர்க்ஸ் நல்ல தூக்க மாத்திரைகள் மாத்திரைகள். For unemployed youth, government job is day dream. Unemployed யூத்துக்கு அரசு வேலை என்பது பகல் கனவுதான். Getting seats in schools and college is very difficult. It is also very costly. Schools, colleges இல்ல சீட்ஸ் பெறுவது மிகவும் கடினம். Admissions in medical and engineering college is very difficult. Medical colleges மற்றும் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்க்கை மிகவும் கடினம். Fees in these colleges is very costly. இந்த காலேஜில் ஃபீஸ் மிகவும் விலை உயர்ந்தது. There is no security in private jobs. Private jobs இல்ல பாதுகாப்பு செக்யூரிட்டி இல்லை. There is no security in life. It is also dream. வாழ்க்கையில் பாதுகாப்பே இல்லை, அது கனவு. லைஃப்பில் செக்யூரிட்டி இல்லை. Marriage and own house is a dream. திருமணம், சொந்த வீடு என்பது ஒரு கனவு. So far no political party solved these problems. இதுவரை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்த பிரச்சனைகள் தீர்க்கவில்லை. Now what is your idea about these problems? இப்போ இந்த பிரச்சனைகளை பற்றி உங்களை கருத்து என்ன? Now education is without books. இப்போது எஜுகேஷன் என்பது புக்ஸ் இல்லாமல் போய்விட்டது. Now education is without homework. இப்போது ஹோம்ஒர்க் இல்லாமல் எஜுகேஷன் இருக்கிறது. Students need not read lessons. Students lessons படிக்க தேவையில்லை. ஸ்டூடெண்ட்ஸ் லெசன்ஸ் படிக்க தேவையில்லை. Online education. Class room is for doubts clarification only. வகுப்பறை என்பது சந்தேக சங்கேத சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்கு மட்டுமே. நோ நீட் டு ரீட். படிக்க தேவையில்லை. No need to do homework. Homework செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அவசியமில்லை. ஹோம்ஒர்க் செய்ய வேண்டிய அவசியமில்லை. Education is as interesting as movies and cricket matches. Cinema, cricket match போல போலவே கல்வியும் சுவாரஸ்யமானது. No tension to students in college. அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த படமாற்றம் இல்லை. It is also possible to give engineering and medical education to all interested students in government colleges. அரசு கல்லூரிகள் ஆர்வமுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பொறியியல் மற்றும் மருத்துவ கல்வியை வழங்குவதும் சாத்தியமாகும். Four years engineering course can be shortened to six months. நான்கு வருட பொறியியல் படிப்புகளைக்கு ஆறு மாதங்கள் குறைக்கலாம். குறைக்கலாம். Five years M B B S course can be shortened to twelve months. ஐந்து வருட எம்பிபிஎஸ் படிப்புகளை பன்னிரண்டு மாதங்களாக குறைக்கலாம். It will be like travelling from Chennai to Delhi. சென்னையிலிருந்து டில்லிக்கு பயணம் செய்வது போல இருக்கும். This travel time is twenty four hours by train. இந்த பயண நேரம் ரயிலில் டுவெண்ட்டி ஃபோர் மணி நேரம். இது the same travel time is two hours by plane. அதே பயண நேரம் விமானத்தில் இரண்டு மணி நேரம். Students can get education through online. Students online மூலம் கல்வி பெறலாம். The fees is few hundred rupees. இங்கே கட்டணம் சில நூறு ரூபாய்கள். Same education can be given at private colleges. Private காலேஜஸில் அதே எஜுகேஷன் வழங்க முடியும். The fees will be like will be lakhs for engineers. Engineering கட்டணம் லட்சங்கள் இருக்கும். The fees will be crores for M B B S. M B B S கோடிக்கணக்கில் கட்டணம் இருக்கும். I stand guarantee for easy online education. Easy online education நான் கேரண்டி அளிக்கிறேன். Class rooms will be for clarification of doubts. Doubts கிளாரிஃபிகேஷனுக்காக class room இருக்கும். This will be like payment of electricity bill through online. இது ஆன்லைன் பில் எலக்ட்ரிசிட்டி பில்லு பேமெண்ட் போல இருக்கும். This will be like booking railway tickets through online. இது ஆன்லைனில் ரயில்வே டிக்கெட்ஸ் புக்கிங் போல இருக்கும். We can pay electricity bill at electricity office. நாங்கள் எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஸில் எலக்ட்ரிசிட்டி பில் செலுத்தலாம். We can purchase the train tickets at railway station. Railway ஸ்டேஷனில் ட்ரெயின் டிக்கெட்ஸ் வாங்கலாம். Online is easy and cheap. Online will easy மற்றும் cheap. Because of latest technology, the prices of house will be very cheap. Latest technology காரணமாக வீட்டன் விலை மிகவும் மலிவாக இருக்கும்.
Peoples can be given small houses freely. Poor பீப்புளுக்கு இலவசமாக சிறிய வீடு கட்டி கொடுக்கலாம். Others can be given normal house at one lakh rupees. மற்றவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விலையில் சாதாரண வீடு கொடுக்கலாம். Dharmapatra can provide healthy food to poor people freely. தர்மபாத்திரா ஏழைகளுக்கு ஆரோக்கியமான உணவை இலவ இலவசமாக வழங்க முடியும். Dharmapatra can provide healthy food to all others at low price. தர்மபாத்திரா மற்றவர்களுக்கு குறைந்த விலையில் ஆரோக்கியமான உணவை வழங்க முடியும். Temples also can give food with their income. கோயில்களும் தங்கள் வருமானத்தில் உணவு உணவு வழங்கலாம். Political parties do not provide secure jobs to youth. அரசியல் கட்சிகள் இளைஞர்களுக்கு பாதுகாப்பான வேலைகளை வழங்குவதில்லை. It is also possible to provide every person reasonably secured job. அனைவருக்கும் நியாயமான பாதுகாப்பான வேலையை வழங்குவதும் சாத்தியமாகும். This kind of assurance will avoid tension about their future. இந்த வகையான உத்தரவாதம் அவர்களின் எதிர்காலம் குறித்த பதற்றத்தை தவிர்க்கும். No organization will provide smart phones or foreign tours, villas and other luxuries. எந்த அமைப்பும் ஸ்மார்ட் போன்கள், வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள், வில்லா வீடுகள் மற்றும் பிற ஆடம்பரங்களை வழங்காது. This is a cutthroat competition in government job recruitment. அரசு வேலை ஆட்சேர்ப்பில் கடுமையான போட்டி நிலவுகிறது. It is possible to remove this competition totally and make tension free recruitment. இந்த போட்டியை முற்றிலுமாக நீக்கி பதற்றம் இல்லாத ஆட்சேர்ப்பை செய்வது சாத்தியமாகும். It is also possible to give every person such a guarantee so that they can feel their life as secured as government employee. ஒவ்வொரு நபருக்கும் அத்தகைய உத்தரவாதத்தை வழங்குவதும் சாத்தியமாகும். இதனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு அரசு ஊழியரைப் போல பாதுகாப்பாக உணர முடியும். உணர முடியும். So with every few dedicated persons so with very few dedicated persons staying at their houses with a normal cell phone can do also all these miracles.
எனவே மிக சில அர்ப்பணிப்புள்ள நபர்கள் சாதாரண செல்போன் மூலம் தங்கள் வீட்டிலோ தங்கி இருப்பதால் இந்த அற்புதங்களை செய்ய முடியும். You know that with with about three months training we can make a tenth class graduate as the NASA chief. உங்களுக்கு தெரியும், சுமார் மூன்று மாத பயிற்சி மூலம் பத்தாம் வகுப்பு மாணவனை நாசாவின் தலை வார்க்க முடியும். So there is no question of intelligence. Only field training can solve every problem. எனவே புத்திசாலித்தனம் பற்றிய கேள்விக்கை இடமில்லை, கள பயிற்சி மட்டுமே ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்க்க முடியும். The wheel and fire were also discovered through constant observation of nature and working with these observations. இயற்கையை தொடர்ந்து கவனித்து அவற்றுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலமும் சக்கரம், நெருப்பு கண்டு பிடிக்கப்பட்டன. Employment in shops, hotels run by party is as safe as government job. கட்சி நடத்தும் கடைகள், ஹோட்டல்கள் வேலை வாய்ப்பு அரசாங்க வேலையைப் போல பாதுகாப்பானது. I will reveal thousands of secrets acquired through my experience and my knowledge. எனது அனுபவத்தாலும் அறிவாலும் பெறப்பட்ட ஆயிரக்கணக்கான ரகசியங்களை நான் வெளிப்படுத்துவேன். So you need not face troubles like Netaji. அதனால் நேதாஜி மாதிரி பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. If you have a small cell phone, you can offer your services to India, especially to your state. உங்களிடம் ஒரு சிறிய செல்போன் இருந்தால் உங்கள் சேவைகளை இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வழங்கலாம். So if you are interested in servicing the country, you can contact. எனவே நீங்களுக்கு நாட்டிற்கு சேவை செய்ய ஆர்வமாக இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். You can also have face to face discussion with me on social media. நீங்கள் சமூக ஊடகங்கள வழியாக என்னுடன் நேருக்கு நேர் கலந்துரையாடல்களையும் நடத்தலாம். Without investing any money, your future will be better than a crore company owner. எந்த பணத்தையும் முதலீடு செய்யாமல் உங்கள் எதிர்காலம் பத்து கோடி நிறுவன உரிமையாளரின் எதிர்காலத்தை விட சிறப்பாக இருக்கும். Thank you. நன்றி.